நீங்க இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்த நிலையில புதிய தலைமுறை கழகம் என்ற ஒரு கட்சியை உருவாக்கினீங்க. அது பொத்துவில் பிரதேசம் மாத்திரமல்லாமல் பல ஊர்களிலிருந்து இந்த பொத்துவில் பீச்சில் வந்து அதிக ஒரு சனம் மிக்க ஒரு இடத்துல வந்து நீங்க இந்த கட்சியை ஆரம்பிச்சு அந்த பேரையும் சொன்னீங்க. ஆனா அந்த வகையில வந்து புதிய தலைமுறை கழகம் என்று உருவாக்கிவிட்டு அண்மையில் நாங்கள் பத்திரிகைகள் அதே போன்ற ஃபேஸ்புக்கின் ஊடாக பல தகவல்களை பார்த்தோம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினோடு நீங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருப்பதால், ஆனால் உங்களுக்கு நீங்கள் பாராளுமன்றம் மக்கள் வாக்களித்த நோக்கம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய அதிருப்தியினால் பொத்துவில் பிரதேசத்தை பொறுத்தவரையில் அவர்கள் சேவை செய்யவில்லை. அவரோட கொண்ட அதிருப்தியினால் உங்களுக்கு மக்கள் வாக்களித்து நீங்கள் பாராளுமன்றம் சென்றீர்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மீண்டும் உங்களுக்கு வாக்களித்த மக்களை நீங்கள் மீண்டும் அவர்களை அனாதையாக விட்டுவிட்டு மீண்டும் நீங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸோடு சேருவதாக ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதை நாங்கள் ஒரு பேட்டியினூடாக உதுமான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் உதுமானுடைய பேட்டியின் மூலம் நாங்கள் அதனை செவிற்றோம். ஆனால் அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் செய்வதும் பொத்துவில் மக்கள் செய்கிற ஒரு துரோகம் தான். இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
முதலாவது ஒரு அரசியல் முதிர்ச்சி என்று ஒன்று இருக்கிறது. சில பேர் பார்த்தால் ஒரு அடிப்படை புரியாமல் பேசுகிறது. அதாவது புதிய தலைமுறை கழகம் என்பது நாம் எமது கட்சியாக நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அதனை பதிவு செய்வதற்கான கால சூழல் அமையவில்லை. அது அமைந்திருக்குமாக இருந்தால் இந்த பிரதேச சபை தேர்தலில் புதிய தலைமுறை கழகம் நேரடியாக களமிறங்கி இருக்கும். அரசியல் கட்சிகளுக்கு இடையிலே பேசுவது, பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது அது ஒரு சாதாரண அரசியல் உள்ள. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கென்டீனில் காய்ச்சிட்டு இருக்கிற ஃபோட்டோவை பார்த்தா பார்த்தீங்களான்னு சொல்லி நம்மளோட அவங்க கேட்பாங்க, இங்கே சண்டை பிடிக்கிறோம் அங்கே உண்டா இருக்கிறாங்க. அப்படி அல்ல, அது ஒரு மிக பிழையான, நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு மெச்சுவர்டான ஒரு சமூகம் இருக்கிற ஒரு சூழலில் கட்சிகளுக்கு இடையில பேச்சுவார்த்தை நடத்துவதோ, நபர்களுக்கு இடையில் பேச்சுவார்த்தை நடத்துவதோ அல்லது வேறு விடயங்களை எல்லாம் நாங்கள் பூத கண்ணாடிகள் கொண்டு பார்க்க தேவையில்லை. முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவரை உங்களுக்கு தெரியும், அதிகமாக அவருடைய அந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய நடவடிக்கைகள் தொடர்பாக அதிகம் விமர்சித்தவன் நான், அது எல்லோருக்கும் தெரியும். ஏன் இந்த பகுதிகளுக்கும் இந்த மாவட்டத்துக்கும் இந்த சமூகத்திற்கான சரியான தொண்டாற்றவில்லை. அதே போன்று நான் இருந்த ஒரு கட்சி, அந்த கட்சியிலிருந்து விலகியதன் பிற்பாடு பாராளுமன்றத்தில் இருக்கிற போது பல விடயங்களில் இணைந்து செயற்பட வேண்டிய ஒரு தேவை எல்லா முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஏற்பட்டது, அமைச்சர்களுக்கும் ஏற்பட்டது. அந்த அடிப்படையில் பலரோடு இணைந்து செயற்பட்டிருக்கேன். குறிப்பாக இந்த இம்ரான் கானுடைய வருகை, ஜனாசா எரிப்பு விவகாரங்கள் எல்லாம் சேர்ந்து பயணித்திருக்கிறோம். எனவே என்னுடைய ஊடக அனுபவம், என்னுடைய அரசியல் பிரவேசம், அதற்கு பின்னரான பழக்கம், இந்த மூன்று நிலைகளில் நான் இந்த முஸ்லீம் காங்கிரஸ் நீங்கள் தலைவரோடு பேசிய விஷயங்கள் சொன்னீர்கள், மூன்று நிலைகளில் நாம் அவரை பார்த்திருக்கின்றோம். எனவே அரசியல் கட்சிகளை பொறுத்தளவிலே அரசியலிலே எல்லோரும் எல்லோரையும் தேவையான சந்தர்ப்பத்தில் பார்ப்பது பேசுவதெல்லாம் நடக்கும். இப்பொழுது நீங்கள் கடந்த தேர்தலிலே அத்தாவுல்லா அமைச்சர் அவர்களையும் முஸ்லிம் காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்துவது என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதுபோல நான் அவரை சந்தித்த விடயம் உண்மை, அவரோடு சந்தித்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது, எவ்வாறு செய்யலாம் என்பதான விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்தளவிலே பொத்துவில் பிரதேசத்தை பொறுத்தளவில் பொத்துவில் பிரதேசத்திற்கான அரசியல் எதிர்காலம் அது மிக முக்கியம். இந்த அதிகாரம் லேசாக நாங்கள் 88 என்று நாங்கள் நினைச்சு விட முடியாது. இப்போது இந்த ஊருக்கு இந்த அதிகாரத்தை இழப்பதற்காக செய்தவர்கள் என்பது ஒரு பெரும் படுவை இந்த மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். அது புரியாது எல்லோருக்கும். இந்த நேரத்தில் பாராளுமன்றத்தில் நான் இருந்திருந்தால் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு 95% முடித்து வைத்திருந்த பல வேலைகளை முடிச்சிருப்பேன். எனக்கு தெரியும், இன்றைக்கு 6, 7, 8 மாதம் ஆயிடுச்சு, அது ஒரு இஞ்சி கூட நகரவில்லை. புதிதாக வந்தவர்கள் ஆட்சியாளர்கள் கூட அதை செய்யவில்லை, செய்ய மாட்டார்கள். என்ன நான் உங்களுக்கு பல முறை சொல்லுகிறேன், ஒரு பியோன் வேலை பார்க்குற மாதிரி தான் நான் எம்பி வேலை பார்த்ததால நான் அவ்வளவு பிரச்சனையை முடிக்க முடிஞ்சது. எனவே என்னை பொறுத்தளவில் இந்த ஊர், நான் எப்போதும் சொல்வது விடயம் என்னவென்றால், எனது ஊருக்கு ஒரு எம்பி வேணும் என்கின்ற கோஷமும் பொத்துவிலுக்கு ஒரு எம்பி வேணும் என்ற கோஷமும் ஒன்றல்ல. இங்கே அவ்வளவு பிரச்சனை இருக்கு. எனவே இங்கு ஒரு அதிகாரம் தேவை. இன்றும் ஒரு சிக்கல், ஒரு நெருக்கடி இந்த ஊரில் பிரதேசத்தில் ஏற்பட்டால் யார் போய் நின்று இந்த பிரச்சனையை எப்படி புரிந்து கொண்டிருப்பார்? நான் உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ முதுமா விகார முடிந்துவிட்ட விஷயங்கள் வேறொரு வடிவத்தில் அங்கே ஒரு பிரச்சனை வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அல்லது ஒருக்காமலைக்குள் பல பிரச்சனைகள் தலை தூக்குவது வழக்கம். அங்கு இன்னொரு இடத்திலே பிரச்சனை வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். யார் போய் நின்று இதை பற்றி பேசுவார்? அந்த பிரச்சனையினுடைய ஆழகலம் யாருக்கு தெரியும்? தெரியாது. என்ன போங்க போங்க சுடுவான்னு போட்டு மதிலுக்கு மேலே கையை வச்சுக்கிட்டு நின்றுவாங்க. அந்த மக்களை மீட்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். எனவே இந்த அதிகாரம் இந்த ஊருக்கு கட்டாயமாக தேவையான ஒரு விஷயம். இந்த ஊருக்கான ஒரு அதிகாரம் பெற முடியாது என்பதை எப்படி நான் மாற்றி இருந்தேனோ, மறுபடியும் இந்த ஊருக்கான அதிகாரத்தை உருவாக்குகிற சமன்பாடுகளை நான் தயாரித்து கொண்டிருக்கிறேன். அது இன்னும் முடிவாகவில்லை. யாரோடையும் பேசலாம், என்னை பல பேர் பேசி, அவர்கள் மட்டுமல்ல பல கட்சிகள் பேசியிருக்கிறது, பல தலைமைகள் என்னோடு பேசியிருக்கிறார்கள். என்னுடைய பயணம் இப்பொழுது தனித்த பயணம் என்பதில் உறுதியாக இருக்கின்றேன். நான் ஒரு செல்வந்தனாக இருந்தால், பணம் படைத்தவனாக இருந்திருந்தால் இந்த நேரம் என்னுடைய கட்சி பதிவு செய்யப்பட்டிருக்கும். இன்னும் சில அந்த அதிகாரம் எனக்கு கிடைத்திருக்குமா இருந்தால் புதிய தலைமுறை கழகத்தினுடைய கொடி எங்கோ பறந்திருக்கும் இந்த நேரம். எனவே இந்த விடயங்களிலே வந்த ட்ரோபேக் இதெல்லாம் யாரால் வந்தது என்று பார்த்தால் அது இந்த ஊரிலே சதி செய்தவர்கள் பல பேர் அதுக்கு பின்னணியில் இருக்கிறார்கள். எனவே அரசியலில் பேசப்படுவது எல்லாம் ஒன்றுதான். இந்த சமூகத்திற்கும் இந்த ஊருக்கும் துரோகம் என்ற ஒரு வார்த்தை அது 88 பேருக்கு பழகி இருக்கலாம். முஷாரப் எப்போதும் இந்த ஊர் சார்ந்து நேசிக்கின்ற ஒருவனாகவே இருந்து மரணிப்பான் என்பதை மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன்.